الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن أرمي تشفوذر خلي تعي مار خلي السلام عليكم ورحمة الله وبركاته نبي صلى الله عليه وسلم أبرك الميذي صلوات تشلوذن مولم كدائكم فنرند سرب இதில் முதல் சிறப்பாக நபி அலி வசல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வதன் மூலம் அவன் அல்லாஹுடைய கட்டளைக்கு அவன் கட்டுப்பட்டவனாகின்றான் அல்லாஹ் அல் குரானில் குறிப்பிடும் போது அல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீது நிச்சயமாக அல்லாஹும் அவனது மலக்குகளும் வானவர்களும் நபியின் மீது செலவாத்தை சொல்கின்றனர் மலக்குகளும் அவருக்காக அல்லாவிடத்தில் அருளை தேடுகின்றனர் நீங்களும் அவர் மீது செலவாத்தை சொல்லி அவர் மீது சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எனவே ஒருவர் நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீது செலவாத்தி சொல்வதன் மூலம் அவர் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றிய சிறப்பைப் பெறுகிறார் இந்த வசனம் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனமாக இடம்பெறுகிறது நபிசல்லாஹு அலி வசலம் அவர்கள் மீது சலவாத்தி சொல்வதன் மூலம் கிடைக்கும் இரண்டாவது மூன்றாவது நான்காவது சிறப்புகள் இந்த சிறப்புகளை எல்லாம் நாம் இந்த ஹதீசிலே பார்க்கலாம் இந்த செய்தி அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது என்னில் இந்த செய்தி பதிவாகிறது மண் என் மீது ஒரு முறை சலவாத்தி சொல்வாரோ அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அருள் புரிகிறான் அப்ப இது இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பத்து முறை அல்லாஹு தாலா அவர் மீது அருள் புரிகிறான் அதை போன்று அவரது பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அவரது பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன நாளை மறுமையில் சோனத்தில் அவரது பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன எனவே இந்த சிறப்புகளை நபி சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீது ஒரு முறை சலாத்து சொல்வதன் மூலம் ஒருவர் அடைந்து கொள்ளக்கூடிய சிறப்பாகும் மற்றும் ஒரு செய்தியில் நாம் முஸ்லிமிலை பார்க்கிறோம் அந்த செய்தியில் எவ்வாறு வருகிறது அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹு அலி வசலம் குறிப்பிட்டார்கள் முஹத்தீனுடைய அதானை நீங்கள் செவியேற்றால் அந்த முஹத்தின் கூறுவது போன்றே நீங்கள் கூறுங்கள் அலை பிறகு என் மீது நீங்கள் செலவாத்தி சொல்லுங்கள் நீங்கள் என் மீது ஒரு முறை செலவாத்தி சொன்னால் அல்லாஹ் பத்து முறை அவருக்கு அருள் புரிகிறான் என்ற செய்தி முஸ்லிமில் முன்னூத்தி எண்பத்தி நான்காவது செய்தியாக இடம்பெறுகிறது அப்துல்லாஹிபின் அமர் அலி அல்லாஹூன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய நறுமை சகோதரர்களே அல்லாஹு தாலா ஒருவர் மீது அருள் புரிவதென்பது சாதாரணமான ஒன்றல்ல அல்லாஹுடைய அருள் ஒரு அடியானுக்கு கிடைத்து விட்டால் அதைவிட வேறு என்ன பாக்கியம் வேண்டும் அந்த பாக்கியம் ஒரு முறை அல்ல பத்து முறை அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது ஒரு முறை நபி சல்லாஹ் அலிஸ் அவர்களின் மீது அவன் செலவாத்தி சொல்கின்ற போது அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுகிறான் هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات الى النور وكان بالمؤمنين رحيما وعنتان உங்களுக்கு அருள் புரிகிறான் அதே போன்று அவனது வானவர்களும் என்ன செய்கிறார்கள் உங்களுக்காக அருளை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள் எதற்காக நீங்கள் இருள்களில் இருந்து பிரகாசத்தின் பால் ஏற்றுவதற்காக எனவே நறுமை சகோதரர்களே சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவருக்கு என்ன ஹிதாயத் என்ற நூல் பிரகாசம் கிடைத்து விட்டது அவர் வழிகேட்டிலிருந்து இருள்களில் இருந்து அவர் பாதுகாக்கப்பட்டு விட்டார் என்பதை இந்த குரானுடைய வசனம் நமக்கு மிக தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறது எனவே நறுமை சகோதரர்களே அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் மீது நாம் செலவாத்தி சொல்வதன் மூலம் அவர்களின் பேரில் நாம் செலவாத்தி சொல்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய சிறப்புகளில் நாம் இப்போது உங்களுக்கு நான்கு சிறப்புகளை குறிப்பிட்டோம் அதில் ஐந்தாவது சிறப்பாக ஒரு மனிதனுடைய கவலைகள் நீங்குவதற்கு ஒருவனுடைய உள்ளத்தில் ஆட்கொண்டிருக்கக்கூடிய கவலைகள் நீங்குவதற்கும் இது ஒரு காரணியாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது திருமதியில் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகிறது அப்போது அந்த செய்தியில் உபயபுனு காபரோதி அல்லாஹன் அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடம் யார சொல்லல்லா அதாவது நான் உங்கள் மீது அதிகம் நான் செலவாத்து சொல்ல விரும்புகிறேன் எனது செலவாத்தில் உங்களுக்காக நான் எவ்வளவை ஆக்க வேண்டும் என்று கேட்கின்ற போது அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் நீ விரும்பிய அளவு நீ நாடி அளவு நீ என் மீது சலவாத்தை ஆக்கிக்கொள் என்று சொல்கிறார்கள் அப்போது அவர் கேட்கிறார் நான்கில் ஒன்று நான்கில் ஒன்றை ஆக்கி கொள்ளட்டுமா என்று கேட்கிறார் அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார் நீ விரும்பினால் அதை வித அதிகப்படுத்திக் கொள் அது உனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படி என்றால் நான் பாதியை ஆக்கி கொள்வா கொள்ளவான்னு கேட்கிறார்கள் இல்லை நீ விரும்பினால் அதை விட அதிகப்படுத்திக் கொள் அது உனக்கு சிறந்ததாக இருக்கும் அப்போது அவர்கள் கேட்கிறார்கள் மூன்றில் இரண்டை ஆக்கி கொள்ளட்டுமா என்று கேட்கிறார்கள் நீ விரும்பினால் அதை விட அதிகப்படுத்திக் கொள் அது உனக்கு ஹைராக நன்மையாக இருக்கும் என்று அவர்கள் அதன் பிறகு சொல்கிறார்கள் அதாவது எனது துவாக்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் உங்கள் மீது நான் செலவாத்தாகவே ஆக்கிக் கொள்கிறேன் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் அப்போது நபிசல்ல அல்லாஹு அலைவசம் சொன்னார்கள் இதன் துஃபா ஹம்மக் என்று சொன்னார்கள் அப்படி என்றால் உனது கவலைகளுக்கு அது போதுமானதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அப்ப நபிசல்லாஹூ அலி வஸ்லம் அவர்கள் மீது நாம் எந்த அளவு செலவாத்தி சொல்கிறோமோ அந்த அளவு அது நமது கவலைகள் நீங்குவதற்கு அது காரணமாக இருக்கிறது இந்த அழகான தீர்வை வைத்துக் கொண்டு இன்று பலர் என்ன செய்கிறார்கள் இதை தெரியாமல் எதை எங்கெங்கோ தீர்வுகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே ஒருவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை போக்கக்கூடியதாக நாம் நபிசல்லாசம் மீது இருக்கிறது அதே செய்தியில் வருகிறது அதே போன்ற மன்னிக்கப்படுவதற்கும் அது காரணமாகிவிடும் எனவே கவலைகள் நீங்குவதற்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அது காரணமாகிவிடும் அப்படி என்றால் இதில் நாம் ஐந்து ஆறு ஆகிய சிறப்புகள் ஆறு சிறப்புகளை இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம் அப்ப ஐந்தாவது சிறப்பு என்ன ஒரு அடியானுடைய கவலைகளை அது போக்கி விடுகிறது ஆறாவது சிறப்பு அவனது பாவங்களையும் அது செய்து விடுகிறது எனவே நறுமை சகோதரர்களே இந்த சிறப்புக்களை எல்லாம் ஒருவர் எதன் மூலம் பெற்றுக்கொள்கிறார் நபி சல்லாஹூ அலி வல்லாம் அவர்கள் மீது சொல்லக்கூடிய சலவாத்தின் மூலம் பெற்றுக்கொள்கிறார் அடுத்து நாம் வருவோம் ஏழாவது சிறப்புக்கு நாம் வருவோம் ஏழாவது சிறப்பை பொறுத்தவரையில் இந்த செய்தி அத்தர்ஹீப் என்ற அந்த நூலிலே பதிவாக இருக்கிறது இன்னும் பல ஹதீஸ் நூல்களில் பதிவாகிறது இதை வந்து அன்சாரி அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இந்த ஹதீசை பொறுத்தவரை ஹசன் தரத்தில் உள்ள ஹதிசகா பல அறிஞர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள் இந்த செய்தி என்ன சொல்கிறது அல்லாஹுடைய தூதர்சல் அல்லாஹு அலை சொல்கிறார்கள் எவர் ஒருவர் அல்லாஹூ மசல் அலா முஹம்மத் இவ்வாறு சலவாத்தை சொல்வாரோ அல்லாஹ் தால என்ன செய்கிறான் நாளை மறுமையுடைய நாளில் அஹ் அவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் அவருக்கு ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கிறான் அவருக்கு எப்படிப்பட்ட அந்தஸ்து என்று சொன்னால் அஹ் அல்லாஹுடைய தூதருக்கு நெருக்கமான ஒரு அந்தஸ்தை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் அதே போன்று ஜபத் லஹூ ஷஃபாகி எனது பரிந்துரையும் அவர் மீது கடமையாகி விடுகிறது அவருக்கு கடமையாகி விடுகிறது என்று குறிப்பிட்டார்கள் எனவே அல்லாஹுடைய தூதரின் ஷஃபத்தை பரிந்துரையை நாளை மறுமையிலே பெற்றுக் கொடுக்க கூடியதாக இந்த அமல் இருந்து கொண்டிருக்கிறது இது நாம் இதில் பார்க்கக்கூடிய ஏழாவது சிறப்பாக இருக்கிறது எட்டாவது சிறப்பு என் அருமை சகோதரர்களே அவர்கள் மீது சலவாத்தி சொல்வதன் மூலம் கிடைக்கும் எட்டாவது சிறப்பு என்ன இந்த செய்தி அப்துல்லாஹி அல்ல அறிவிக்கிறார்கள் இமாம் அலி ரஹிம் அவர்கள் இந்த செய்தி இதற்கு சாட்சிகள் இருக்கக்கூடிய செய்தி என்று இந்த செய்தியை பற்றி குறிப்பிடுகிறார்கள் இது பல ஹதீஸ் நூல்களில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது இந்த செய்தி என்ன சொல்கிறது நாளை நாளில் மனிதர்களில் எனக்கு மிக நெருக்கமானவர் யார் என்றால் என் மீது எவர் அதிகம் செலவாத்தி சொல்வாரோ என் பேரில் எவர் அதிகம் செலவாத்தி சொல்வாரோ அவர் எனக்கு நாளை மறுமையில் மிக நெருக்கமானவர் என்று அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹூ அலை வசலம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் விரைவில் நறுமை சகோதரர்களே பாருங்கள் மிகப்பெரும் அந்தஸ்து நாளை மறுமையில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரும் அந்தஸ்து என்ன அல்லாவுடைய தூதரோடு அவருக்கு இருப்பதற்கு அந்த பாக்கியத்தை அவர் பெறுவார் என்றால் அதை விட வேறு சிறப்பு இருக்க முடியாது அதைவிட வேறு உயர்வு இருக்க முடியாது அந்த உயர்வையும் சிறப்பையும் நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டுமா அதற்கான வழிகாட்டல் என்ன நாம் அல்லாஹுடைய தூதரின் பெயரால் நாம் அதிகம் செலவாத்து சொல்வது என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது ஒன்பதாவது சிறப்பு நறுமை சகோதரர்களே நபி சொல்லாஹு அலை வசல்லம் அவர்களின் பெயரால் நாம் சொல்லக்கூடிய செலவாத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒன்பதாவது சிறப்பாக நாம் இதில் பார்க்க போவது நமது துவாக்கள் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு இது மிக நெருக்கமான ஒன்றாக இருக்கிறது நாம் பார்க்கிறோம் தொழுகை நாம் எடுத்துக்கொள்வோம் தொழுகையில் நாம் அத்தகையாத்தை ஓதுகிறோம் தசாஹூதை ஓதுகிறோம் அதை தொடர்ந்து நபி மீது செலவாத்து சொல்கிறோம் அதன் பிறகு அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் விரும்பிய துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்கள் உங்களை நீ உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய உங்களுக்கு விருப்பமான துவாக்களை நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள் கேட்பதற்கு முன்னால் என்ன நபீ மீது சலவாத்து சொல்லுதல் அங்கு இருக்கிறது என்பதை பார்க்கிறோம் அதே போன்று நாம் ஜனாசா தொழுகை எடுத்துக்கொள்வோம் ஜனாசா தொழுகையில் முதல் தக்பீர் சூரத்துல் ஃபாத்திகா இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நபீ மீது சலவாத்து சொல்லுதல் மூன்றாவது தக்பீருக்கு பிறகுதான் அந்த ஜனாசாவுக்காக நாம் துவா செய்தல் எனவே நாம் பார்க்கிறோம் அப்ப முதலாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதித்து அதற்கு அடுத்து இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நபீம் மீது செலவாத்து சொல்கிறோம் மூன்றாவது தக்பீருக்கு பிறகுதான் அந்த ஜனாசாவுக்காக நாம் துவா செய்கிறோம் எனவே துவாக்கள் உரிய ஒரு பெரும் காரணியாக எது திகழ்கிறது நபீம் மீது செலவாத்து சொல்வது என்பது திகழ்கிறது என்பதை நாம் இதன் மூலமும் அறிந்து கொள்ளலாம் அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை நீங்கள் திருமிதியில் பார்க்கலாம் மூவாயிரத்தி நானூத்தி எழுவத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகிறது என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல் அல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு மனிதர் தொழுகையில் பிரார்த்திப்பதை அவர்கள் செவியேற்கிறார்கள் அவர்கள் அந்த மனிதர் நபி மீது சலவாத்தி சொல்லாமல் என்ன செய்கிறார் அவர் பிரார்த்திக்கிறார் அப்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இவர் அவசரப்பட்டு விட்டார் என்ன செய்து விட்டார் அவசரப்பட்டு விட்டார் என்று சொன்னார்கள் அப்ப எனவே அதை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அவருக்கோ அல்லது வேறொருவருக்கோ அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் அதாவது தொழுகையில் நீங்கள் தொழுகிறீர்களா அல்லாஹுவை நீங்கள் போற்றி துதித்து அதே போன்று நபீம் மீது சலவாத்தை சொல்லி அதன் பிறகு நீங்கள் நீங்கள் விரும்பியதை பிரார்த்தியுங்கள் விரும்பியதை பிரார்த்தியுங்கள் என்று சொல்கிறார்கள் எனவே நறுமை சகோதரர்களே நாம் பார்க்கிறோம் அத்தஹையாத் அதில் நாம் அல்லாஹுவை அந்த அல்லாஹுக்கு நாம் காணிக்கையை செலுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு பிறகு அஹ் அதே போன்று அஷது அல்லா இலாஹில் அல்லாஹ் என்று வன்ன முகமதன் அப்துலும் அதை சொல்கிறோம் அதன் பிறகு நபி மீது செலவாத்தை சொல்கிறோம் அதன் பிறகு துஆவை கேட்பதுதான் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய சிறந்த முறை என்பதை இந்த செய்தியும் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம் எனவே நறுமை சகோதரர்களே இப்ப இது வந்து இதில் உள்ள ஒன்பதாவது சிறப்பென்ன நம்ம துவாக்கள் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு எது மிக பிரதான ஒரு காரணியாக இருக்கிறது என்றால் நபி மீது நாம் செலவாத்தை சொல்லிவிட்டு நாம் துவா செய்வது முதலாவது அல்லாஹுவை புகழ்வது அதன் பிறகு நபி மீது செலவாத்தை சொல்வது அதன் பிறகு நாம் நமது தேவைகளை நாம் அல்லாவிடத்தில் கேட்பது அடுத்து நாம் வருவோம் இதில் பத்தாவது சிறப்பாக நபி சல்லாஹூஸ்லாம் மீது செலவாத்தி சொல்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த சிறப்புகளில் பத்தாவது சிறப்பு என்ன ஒருவர் இதன் மூலம் என்ன செய்கிறார் அல்லாஹுடைய தூதரை கண்ணியப்படுத்துகிறார் அவரது ஈமானுக்கு அது ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதரை கண்ணியப்படுத்துவதற்குரிய சிறந்த முறை என்ன அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த முறை எப்படி நபியின் மீது நீங்கள் செலவாத்தி சொல்லுங்கள் எனவே அல்லாஹுடைய தூதரை கண்ணியப்படுத்துவது என்பது ஒரு மூவியினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் அந்த தூதரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் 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 நம்பிக்கை கொள்ள அவரை அவரை கண்ணியப்படுத்த மகத்துவப்படுத்த என்பது ஒரு ஆதாரமாக இருக்கிறது விரைவில் நறுமை சகோதரர்களே அல்லாஹுடைய தூதரை நாம் கண்ணியப்படுத்துவதற்குரிய சிறந்த வழிமுறைதான் எதுவாக இருக்கிறது நபி மீது செலவாத்தி சொல்வது இருக்கிறது இது நாம் இதில் பார்க்கக்கூடிய பத்தாவது சிறப்பு அடுத்து பதினோராவது சிறப்பினரும் இச்சகோதரர்களே நாம் நமது மஜ்லிசுகள் என்பது ஒரு சிறந்த மஜிலிசாக ஒரு நஷ்டமடையாத நஷ்டமடையாத நஷ்டத்துக்கு உள்ளாகாத ஒரு மஜிலிசுகாக நமது மஜிலிஸ் நமது சபைகள் சந்திப்புகள் அமைய வேண்டும் என்றால் நாம் அந்த சபைகளில் என்ன செய்ய வேண்டும் அல்லாஹுவை நினைவு கூறுவது அதை போன்று நபி மீது சலமாத்து சொல்வது இதற்கு ஆதாரமாக நாம் ஹதீஸ்கல்லே பார்க்கிறோம் அப்போ உரை என்று அறிவிக்கிறார்கள் இந்த செய்தி சஹை உல் பதிவாகிறது ஷே ஹனாசருத்தின் அல்பானி ரஹிம் அவர்கள் இதை சஹை என்று கூறுகிறார்கள் யாராவது ஒரு சாரார் ஒரு சபையிலே அவர்கள் அமர்கிறார்கள் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கிறார்கள் அவர்கள் அங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு முன்னால் அல்லாஹு நினைவு கூறவில்லை என்றால் நபி மீது சலவாத்து சொல்லவில்லை என்றால் அது அவர்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான் அல்லாஹ் நாடினால் அவர்களை மன்னிப்பான் என்று வருகிறது எனவே நாம் ஒரு சபையில் நாம் அல்லாஹுவை நினைவு கூறுவதும் நபியின் மீது செலவாத்து சொல்வது என்பதும் எதுதான் அது அந்த சபை ஒரு ஒரு நல்ல சபையாக சிறந்த சபையாக ஆகுவதற்கு அது கை சேதத்துக்குரிய அந்த நஷ்டத்துக்குரிய சபையிலிருந்து காத்துக் கொள்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கிறது என்பதை நமக்கு இந்த செய்தி கூறுகிறது இது வந்து இதில் நாம் பார்க்கக்கூடிய பதினோராவது சிறப்பாக இருக்கிறது என நாங்க பார்க்கிறோம் என்று கவலை என்னவென்றால் நபிசல்லா உலக பேரை கேட்கும் போதும் இன்று பலர் செலவாத்து சொல்வதில்லை மிகப்பெரும் கஞ்சன் தான் என்ன அல்லாஹுடைய தூதருடைய பெயரை கேட்டும் நபி மீது செலவாத்து சொல்லாதவன் எனவே நாம் அல்லாஹுடைய தூதரை தூதரின் பெயரை கேட்கும் போதெல்லாம் நாம் செலவாத்து சொல்ல வேண்டும் அவ்வாறு சொல்லக்கூடிய ஒவ்வொரு செல செலவாத்துக்கும் எல்லாம் நம் மீது பத்து முறை அருள் புரிகிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது அதே போன்று அன்புக்குரிய நறுமை சகோதரர்களே இதில் நாம் பார்க்கக்கூடிய இந்த சிறப்புக்கல்ல அஹ் இறுதியாக இதில் நாம் பார்க்கக்கூடிய பனிரெண்டாவது சிறப்பாக அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் உங்களுடைய நாட்கள் மிகச்சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள் அந்த நாளில் தான் ஆதம் படைக்கப்பட்டார்கள் அந்த நாளில் தான் அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டது அந்த நாளில் தான் என்ன செய்யப்படும் சூர் ஊதப்படும் ஹயாமத்துடைய நாள் என்பது ஏற்படுவது அந்த நாளில்தான் எனவே அந்த நாளில் நீங்கள் என் மீது அதிகம் செலவாத்தி சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள் அந்த நாளில் என் மீது நீங்கள் அதிகம் செலவாத்தி சொல்லுங்கள் நீங்கள் என் மீது சொல்லக்கூடிய செலவாத்துக்கள் என்ன செய்யப்படும் அது அவைகள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள் இந்த நேரத்தில் நபி தோழர்கள் கேட்டார்கள் யார சூழல்லா நாம் சொல்லக்கூடிய செலவாத்துகள் எப்படி உங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படும் அதாவது உங்களுடைய உடல் என்ன செய்துவிடும் மண் சாப்பிட்டு விடுமே என்று கேட்கின்ற போது சொன்னார்கள் அல்லாஹு தாலா நபிமாக உடலை மண் சாப்பிடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி இடம் இடம்பெறுகிறது எனவே நறுமை சகோதரர்களே நபி சொல்லாசி மீது நாம் சொல்லக்கூடிய செலவாத்துக்கள் மலக்குகள் ஊடாக என்ன செய்யப்படும் அல்லாஹுடைய தூதருக்கு எடுத்து காண்பிக்கப்படும் என்பதை வேற ஹதீஸ்களும் கூறிக்கொண்டிருக்கின்றன எனவே ஜும்மாவுடைய நாளில் நாம் சொல்லக்கூடிய செலவாத்துக்கள் அல்லாஹுடைய தூதருக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றன எனவே வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் அதிகம் நபீம் மீது செலவாத்து சொல்லக்கூடியவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் எனவே நறுமை சகோதரர்களே இவ்வாறாக அதாவது நமக்கு ஈருலகிலும் பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வணக்கம் ஒரு அமல்தான் நாம் நபியின் மீது செலவாத்து சொல்வது நாம் விதத்துக்கான பிதெழத்துகள் ஆன செலவாத்துகளை விட்டு நம்மை காத்துக் கொள்ள வேண்டும் நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த செலவாத்துக்களை நாம் சொல்லி சொல்ல வேண்டும் அதே போன்று பிதழத்தான சந்தர்ப்பங்கள் சில சந்தர்ப்பங்களை அதாவது மக் மனிதர்களாக உருவாக்கி கொண்டு சில இடங்களில் செலவாத்துக்குரிய இடங்களாக மாற்றி இருக்கிறார்கள் அதுவும் தவறானது அதுவும் பிழையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அல்லாவுடைய தூதர் நமக்கு எந்த இடத்தில் எந்த சந்தர்ப்பங்களில் இந்த செலவாத்தை சொல்வதற்கு கற்றுத்தந்தார்களோ அந்த இடங்களில் நாம் அந்த செலவாத்தை சொல்ல வேண்டும் செலவாத்தில் மிகச் சிறந்த செலவாத்தாக நாம் பார்ப்பது அல்லாஹுடைய தூதர் தனது தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்த செலவாத் அல்லாஹு மசல்லி அலா முஹம்மதின் வாலி அலி முஹம்மதின் கமா சல்லை தால இப்ராஹிம் வாலி அலி இப்ராஹிம் இன்னக் ஹமீது மஜித் அல்லாஹு மபாரிக் அலா முஹம்மதின் வாலி அலி முஹம்மதின் கமா பாரக் தாலா இப்ராஹிம வால அலி இப்ராஹிம் இன்னக் ஹமீது மஜீத் எனவே நறுமை சகோதரர்களே நபி மீது நாம் அதிகம் அதிகம் செலவாத்தை சொல்லி இந்த சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோமாக واخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته